இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்கு. இந்த மாதம் வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளத்தோட நல்ல பதவியில செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் புகழ், ஆஃபீஸில் நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல வேலை மாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செய்யுங்க. திருமணத்தில் கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய மாதம். இந்த மாதத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய பிஸ்னஸ் பண்ண போறீங்க. உங்களுடைய காம்படிஷன்லாம் குறைய போகுது. நீங்களே பார்ப்பீங்க. உங்கள் பிஸ்னஸை வேற மாதிரி யோசிங்க. கொஞ்சம் ஏதாவது மார்க்கெட்டிங் பண்ணலாமா, வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணலாமா, புதுசாக ஏதாவது நம்ம ஏதாவது கொடுக்க முடியுமா கஸ்டமருக்கு, இப்படிலாம் யோசிங்க. அதெல்லாம் யோசிச்சிங்கன்னா இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்கும். நின்ன பிஸ்னஸ்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. புதுசாக பிஸ்னஸ் வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் எடுத்துக்கோங்க. தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய ஆர்டர்ஸ், இந்த மாதம் எடுக்கக்கூடிய செய்யக்கூடிய தொழில் எல்லாமே வெற்றி கிடைக்கும்.